அவர் yaru? பொங்கு தேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் சப்பாது கண்டது மொழியுமோன்னு ஒரு பாட்டு எழுதிக்கல இறையனார் எழுத்து போட்டிருக்காரு. அவர் yaru? உங்க அப்பாவா? அவர் yaru? அவர் yaru? அவன் தாண்டா என் ஆதி பாட்டன் சிவன். அவன் தானடா. இந்த பைத்தியக்கார பையில விட்டுட்டான். ஓம்ங்கிறது மந்திரம் இருக்கேன். ஓம்ங்கிறது ஒரு வினைச்சொல், கூடி செயல் செய்யற வினைச்சொல். எழுவோம் உழைப்போம். என் பாட்டன் தீரன் சின்னமலையும் பூலித்தேவனும் எங்க பாட்டியார் வேலுநாச்சியாரும் மருதுபாண்டியரும் போராடினது இந்திய தேசிய விடுதலைக்கு அல்ல. நாங்கள் ஆண்டு கொண்டிருக்கிற எங்கள் தாய் நிலம் தமிழ் நிலம் அடிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் போராடினோம்.
9-10 நூற்றாண்டுகள்ல இந்தியாங்கிற ஒரு நாடு இருந்துச்சா? இதான் கேள்வி. வெள்ளைக்காரர்கள் இந்தியாவிற்கு வர்த்தகம் செய்ய வந்தார்கள் என்பதே வரலாற்று பொய்.
ஒண்ணுக்காக உருப்படியா ஒரு பதில் இருக்கா? என்ன பதில் இருக்கு? இப்ப பாஸ்போர்ட்ல இந்தியா, இந்தியா விட்டு எந்த நாட்டுல இந்தி பேசினா அது எதுக்கு இந்திய தெலுங்கு படிக்கிறது அதெல்லாம் வச்சிடல, இந்தி எதுக்கு கொண்டு வர? எங்களை தேச துரோகி, பிரிவினைவாதி, இறையாண்மைக்கு எதிரானவன் பேசுறது அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் தமிழ் சொந்தங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? India that is Bharat shall be an union of states. India ஒரு தேசம் அல்ல, நாடு. பல தேசங்களை உள்ளடக்கிய ஒன்றியம், யூனியன். தமிழர் நாங்கள், தமிழ் தேசிய மக்கள் வாழ்கிற நாடு தமிழ்நாடு. தெலுங்கர்கள் வாழ்கிற நாடு ஆந்திரா, கன்னடர்கள் வாழ்கிற நாடு கர்நாடகா, மலையாளிகள் வாழ்கிற நாடு கேரளா. இப்படி பல்வேறு மொழிவழி தேசிய இனங்கள் வாழ்கிற தேசங்களை உள்ளடக்கிய ஒரு நாடு. அவ்வளவு. நீ வா பொது விவாதத்துக்கு என்னோட வர்றியா? இந்தியாவில் இருக்கிற மொழிகளிலே மிக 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 பின்னாடி வந்த மொழி அது. வா பேசுவோம். இந்தியாவில் இருக்கிற மொழிகளிலேயே மிக மிக பின்னாடி வந்த மொழி இந்தி. இந்தியா 500 ஆண்ட கூட தொடல, நல்லா கொஞ்சிக்கணும். 15ஆம் நூற்றாண்டுல மலையாளம்ங்கிற ஒரு மொழி கிடையாது. 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் மலையாளியே கிடையாது, மலையாளம்ங்கிற மொழி கிடையாது. அவன் yaru? தமிழன், சேரப்பாட்டனின் மக்கள். எல்லாம் விளங்கணும். அவனே 500 ஆண்டு தான் இருக்கு. முகலாயர்கள் இந்த நாட்டை ஆளுகிற போது அவர்களுடைய பாரசீக மொழி ஆட்சி மொழியா இருக்கு. அந்த பாரசீக மொழியோடு சமஸ்கிருத மொழி கலந்து பேசி ஏற்பட்ட மொழி தீவில் பிறந்த மொழிதான் உருது. அந்த உருதுக்கும் பின்னாடி வந்த மொழிதான் இந்தி. இதை நல்லா விளங்கணும். இவனா மறுத்து பேச சொல்லு பாப்போம்.
ஆனால் இந்தியாவில் இருக்கிற மொழி இல்ல, உலகத்திலேயே மிக மிக மூத்த மொழி எங்கள் உயிர் மொழி, எங்கள் தமிழ், எங்கள் தாய்மொழி தமிழ் என்பதை மறந்துவிடக்கூடாது. இது சீமான் சொன்னா அவன் தமிழ, அதனால அந்த பற்றுல பெருமை பேசி திரிவான்னு பேசலாம். நான் பேசலாம் ராஜா. அமெரிக்காவில் பேராசிரியர் மொழியியல் ஆய்வியல் அறிஞர் அலெக்ஸ் குலியர் சொல்றார், மாணவர்களுக்கு பாடம் நடத்துகிற போது சொல்லுகிறார், உலகத்தில் மாந்தர்கள் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் முதலில் பேசிய மொழி தமிழ் என்று பலகையில் எழுதுறார். என்ன பயிரில வருது போட்டு பாரு. நானா சொல்றேன். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல ரிச்சர்ட் மார்டினும் டொனி ஜோசப்பும் ரெண்டு பேரும் பெரிய ஆய்வு எடுத்து மரபணுக்களை எடுத்து சோதிச்சு ஒரு ஆய்வை வெளியிடுறாங்க. ஆசிய கண்டம் முழுமைக்கும் வாழ்ந்த தொல்குடிகள் மூத்த குடி அந்த நிலப்பரப்பு முழுதும் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான் என்று எழுதுறார். ஆரியர்கள் வந்து குடியேறியவர்கள் என்று எழுதுறார். நல்லா கவனிச்சுக்கணும். அதுல இப்ப பண்பாடு பேசுவான், இது என்னதும்பா ஒண்ணுதும்பா, யோகா யோகா ஏ யோகா, இங்க வாடா இங்க வாடா. இந்தியா உலகத்துக்கு அழிச்சிச்சு, இந்தியாவுக்கு ஏன் தாத்தனும் பாட்டன் அழிச்சாண்டா? டேய், என்னுடைய ஓட்டக்கலை தான் சமஸ்கிருதத்துல நீ யோகான்னு மாத்தி வச்சிருக்க. இந்த பைத்தியக்கார பையில விட்டுட்டான். ஓம்ங்கிறது மந்திரம் இருக்கேன். ஓம்ங்கிறது ஒரு வினைச்சொல், கூடி செயல் செய்யற வினைச்சொல். எழுவோம், உழைப்போம், கொடுப்போம், எப்படி சொல்ல வேண்டியதானே? உண்போம், எல்லா எந்த வேலையும் ஆடுவோம் பாடுவோம், இது எல்லாமே கூடி செயல் செய்கிற ஒரு வினை குறிக்கிற வினை சொல். அது புரியாம அதை மந்திரம் விட்டான். அவன் எடுத்துட்டு போய் அதை வச்சுக்கிட்டான். எல்லாம் திருடிக்கிட்டது. ஐயா சத்குருன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் காட்டுக்குள்ள காட்டுப்புறம் வெட்டிட்டு சிவனுக்கு ஒரு சிலை 112 அடி ஒரு சிலை. அவர் பேசும்போது சொல்றாரு, சிவனுக்கு தமிழ் தெரியாது. அடப்பாவிகள். ஒருவேளை அவங்க பாட்டி கூட அவனுக்கு அவருக்கு பிரசவம் பார்த்துருக்கலாம், தமிழ் தெரியாது. அப்ப யாரு அவரு? அவர் யாரு? பொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் சப்பாது கண்டது மொழியும்னு ஒரு பாட்டு எழுதிக்கல இறையனார் எழுத்து போட்டிருக்காரு. அவர் யாரு? உங்க அப்பாவா? அவர் யாரு? அவர் யாரு? அவன் தாண்டா என் ஆதி பாட்டன் சிவன். அவன் தானடா தமிழ் சங்கத்தின் தலைவனாக இருந்து தமிழ் வளர்த்த பாட்டன் அவன் தான். நக்கீரா உன் தமிழோடு யாம் விளையாடவே வந்தோம். அவன் தான்டா என் பாட்டன் சிவன். அவனுக்கு தமிழ் தெரியாது. கேட்டுக்கிட்டு இருக்க எல்லா தமிழனும் இதைத்தான். ஏன் அந்த தமிழனுக்கும் தமிழ் தெரியாது?
திருடிக்கிட்டாங்க. என்ன கேட்டாங்க, என்ன சிவன் முருகன்லாம் இந்து கடவுளை போய் நீங்க பேசுறீங்க, சிவனும் முருகனும் இந்துன்னு அவங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். ஏய், இந்தியாங்கிற நாடு எப்ப வந்துச்சு? இந்தியாங்கிற நாடு இருந்துச்சா உருவானதா? உருவாச்சு. உருவாக்கியவன் யார்? அடிமைப்படுத்தி ஆண்ட வெள்ளைக்காரன். வரலாற்றை தெளிவா புரிஞ்சுக்கணும். வெள்ளைக்காரர்கள் இந்தியாவிற்கு படையெடுத்து வந்தார்கள் என்று சொல்வதே வரலாற்று பெரும் பொய். அவன் வரல. வெள்ளைக்காரன் வரும்போது இது இந்தியா இல்ல, பல்வேறு மாகாணங்கள், குறுநில மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த பாளையங்கள், இது சமஸ்தானங்கள். என் பாட்டன் தீரன் சின்னமலையும் பூலித்தேவனும் எங்க பாட்டியார் வேலுநாச்சியாரும் மருதுபாண்டியரும் போராடினது இந்திய தேசிய விடுதலைக்கு அல்ல. நாங்கள் ஆண்டு கொண்டிருக்கிற எங்கள் தாய் நிலம் தமிழ் நிலம் அடிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் போராடினோம். அதுக்கு பிறகு எல்லாரையும் கொன்னுட்டு அழிச்சிட்டு பிறகுதான் அவன் இந்த நிலப்பரப்புகளை இணைத்து ஒரு நாடாக்குறான். அதுக்கு என்ன பேர் வைக்கிறது தெரியாம சிந்து சமவெளி, சிந்து சமவெளி சிந்து நாகரிகம், சிந்து சிந்தியான்னு பேசி பேசி அவன் இந்தியாவை வச்சிடறான். இதை விளங்கி கொள்ளணும். இப்ப எங்க இருந்து வராங்க? இவனுக்கு என்ன இருந்தது? எல்லாத்தையும் திருடி கொண்டான். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருவெம்பாவை எல்லாம் இந்து மத நூலா சைவ மத நூலா? இந்த இருக்கு மடம். இது சைவ மடமா இந்து மடமா? யார் மடம்? எல்லாத்தையும் பறிகொடுத்து நிற்கிற பரதேசி மக்களா நாங்க இருக்கோம். இதான் நடந்தது. அவன் வந்து 500 ஆண்டுகளை கூட தொடாத இந்தியை 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த தமிழை அழிச்சுட்டு திணிக்க நினைக்கிறேன். அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள், என் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும்.
இஸ்ரேலுக்கு மதிப்புமிக்க ஐயா பிரதமர் நரேந்திர மோடி போயிருக்கு. அந்த நாட்டு மலர், அந்த மலருக்கு பேரு மோடின்னு வச்சிருக்காங்க. அவரை மதிக்கிறதுக்கு. பாவம், இன்னி அந்த நாட்டுல அந்த மலர் இருக்குதோ ஒரு ஊரா போகுதோ அது தெரியல, வச்சிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டு பிரதமரை பெருமைப்படுத்துவது. பதிலுக்கு நம்மால ஒரு பரிசு கொடுக்கிறது அந்த நாட்டு பிரதமருக்கு. அது ஒரு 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 பட்டயம், ஒரு செப்பேடு. அதுல பாருங்க, யூதர்கள் வந்து இங்க வர்த்தகம் செய்தார்கள். எப்போ? கிபி 9, 10, 9, 10 நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலங்கள்ல இங்க வந்து வர்த்தகம் செய்தார்கள்ங்கிறதுக்கு அது ஒரு சான்றா இருக்கு. அந்த சான்று எங்க இருந்து இருக்குது? கேரளாவில். அதுல இருக்கிற எழுத்துக்கள் என்னவா இருக்குது? தமிழ்ல இருக்குது. நல்லா கவனிச்சுக்கணும், தமிழ்ல வட்டெழுத்துக்கள்ல இருக்குது. இதுல கேரளா அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த இடத்துல மட்டும் ஒரு வெள்ளைட்டா அடிச்சுட்டாங்க.
அழிச்சிட்டு பாருங்க, எங்க இந்தியாவிற்கு நீங்க அப்பவே வந்து வர்த்தகம் செய்வதற்கு சான்று அப்படின்னு இதை பரிசா கொடுக்குறாரு. அறிவார்ந்த என் சொந்தங்கள்ட்டையும் அன்பு தம்பிதைகள்ட்டையும் கேட்கிறேன், 9-10 நூற்றாண்டுகள்ல இந்தியாங்கிற ஒரு நாடு இருந்துச்சா? இதான் கேள்வி. வெள்ளைக்காரர்கள் இந்தியாவிற்கு வர்த்தகம் செய்ய வந்தார்கள் என்பதே வரலாற்று பொய். அவன் கொச்சினுக்கு வந்தான், கல்கத்தா வந்தான், துறைமுகங்கள் எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் வந்தான். அது மிளகு வாங்கி விற்க வந்தான், அதுதான் வந்தான். இப்ப என்ன, காலையில ஒரு புகழ்பெற்ற நாளேடு, ஒரு மதிப்புமிக்க நாளேடு பத்திரிகை தமிழ் ஹிந்துல எழுதுது. என்ன செய்தி எழுதுது? அதாவது யூதர்கள் வந்து இங்கே வர்த்தகம் செய்ய வரும்போது கேரளாவை ஆண்டு கொண்டிருந்த மன்னன் சேரமான் பெருமான், இவன் நம்ம பாட்டன், நம்ம தமிழ் பாட்டன். ஆனா எப்படி பதிவு செய்து சேரமான் பெருமான் என்ற இந்து மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். முதல்ல ஒண்ணு முடிவு பண்ணணும், இந்தியா என்கிற நாடு இருந்துச்சா உருவாச்சா? இது முதல் கேள்வி. ரெண்டாவது, 9-10 நூற்றாண்டுகள்ல கிபி 9ஆம் 10ஆம் நூற்றாண்டுகள்ல இந்தியாங்கிற ஒரு நாடு இருந்துச்சா? இல்ல. இந்துங்கிற மதம் எப்போது வந்தது? இந்தியா என்கிற நாட்டையும் இந்து என்கிற மதத்தையும் உருவாக்கியவனே வெள்ளைக்காரன். இது நல்லா நல்லா தெரிஞ்சுக்கணும். குறிப்பா என் தம்பி தம்பிகள் தெரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, பல பாளையங்களாக சமஸ்தானங்களாக இருந்த இந்த நிலப்பரப்பை சிற்றரசர்களும் பேரரசர்களும் ஆண்டு கொண்டார்கள், பாளையக்காரர்களும் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அப்பதான் வெள்ளைக்காரன் வர்றான், வந்து எல்லாத்தையும் வென்று ஒரே நாடாக ஒரே நாடாக ஆக்குறான். இந்தியாங்கிற நாட்டை அவன் தான் உருவாக்குறான். அதுக்கு பேரு சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சிந்தி சிந்தியான்னு அவனுக்கு பேர் இந்துன்னு இந்தியான்னு வச்சுட்டான். இப்ப இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். பெரும் கூட்டமா இருக்கு, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். அப்ப 1857ல வெள்ளக்கார ராணி விக்டோரியா மகாராணி ஒரு சட்டம் போடுறா. என்ன சட்டம் போடுறா? மக்கள் தொகை கணக்கிடும் போது எப்படி கால்டுவெல் போப் ஆரியர் ஆரியர் இல்லாத மக்கள் கூட்டத்தை எப்படி கணக்கிடுவதுன்னு தெரியாம திராவிடர் ஆரியர் அல்லாதவரெல்லாம் திராவிடர் என்று நான் குறிப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அது போல இந்த அம்மா என்ன சொல்லுது? எவன் பார்சி இல்லையோ, எவன் ஆங்கிலோ இந்தியன் இல்லையோ, எவன் கிறிஸ்தவன் இல்லையோ, எவர் இஸ்லாமியர் இல்லையோ, அவரெல்லாம் இந்து என்று அழைக்கப்படுவது என்று சட்டம் போட்டுச்சு. இந்த நுட்பமா வழங்கினோம் 1857ல. ஆனால் இந்தியாவுக்குள்ளது எப்ப நடைமுறைப்படுத்தப்படுது? 1884ல. இத காஞ்சி பெரியவர் இறந்து போயிட்டாரு. அந்த பெரியவர் தெய்வத்தின் குரல் என்கிற நூல்ல எழுதி வரும்போது, வெள்ளைக்காரன் வந்து நமக்கு இந்து என்று பொது பேர் வச்சானோ இல்லையோ நாம தப்பிச்சோம் என்று எழுதிட்டார்.
அது வரைக்கும் நீ yaru? நீயும் நானும் சைவர்கள். சிவனை முருகனை வழிபடுகிற சைவர்கள், வீர சைவர்கள். அதனால விளங்கணும். இவனுக்கு சிவனும் முருகனுமே இந்து கடவுளாயிட்டான். இப்போ நான் கேட்டேன், சிவனுக்கும் முருகனுக்கும் தெரியுமா அவங்க இந்துன்னு? தெரியாது, கிடையாது. மனோன்மணியம் சுந்தரனார் நம் பாட்டன்ட்ட விவேகானந்தர் தோற்று போறார். எங்களை எப்படி நீ இந்துன்னு சொல்லுவ? நாங்க முருகனை வழிபடுகிற சைவர்கள், நீ எங்களை போய் இந்துன்னு எப்படி சொல்லுவ? அவரால் தோற்று போனார். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருவெம்பாவை இதெல்லாம் தமிழர் மத நூல்கள், சைவ மத நூல்கள். நன்கு விளங்கணும். ஆனா இப்படி இருக்கும்போது சேர நாட்டை ஆண்ட நமது பாட்டன் சேரமான் பெருமான் ஐயா வைகுந்தர் இருக்காங்களே, ஐயா வைகுந்தருடைய இயற்பெயர், அம்மா அப்பா வைத்த பெயர் சேரமான் பெருமான். திருவாங்கூர் சமஸ்தான அந்த படைகள்லாம் வந்து வீட்டுல வந்து மிரட்டி சேரமான் பெருமான் எப்படி பேர் வைக்கலாம், முத்துக்குட்டின்னு வச்சுக்க என்று பேர் வச்சுட்டு போறாங்க. இப்ப நம்மள பூச்சி பூச்சி வட்டை எல்லாம் பேர் வைக்கிறாங்கல்ல, கொட்டாச்சி எல்லாம் அப்படி வைக்கிறாங்க. அந்த சேரமான் பெருமான்கிறவன் தமிழ் பாட்டன். அதை மறைத்து விட்டு இந்து மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு. அப்ப அந்த காலத்துல இந்தியாவும் இல்லை, இந்து மதமும் இல்லை. ஆண்டவன் தமிழ் பாட்டன். அந்த செப்பேட்டுல அந்த பட்டயத்துல இருக்கிறது தமிழ் எழுத்து. தமிழன் உலகம் புறம் பரவி வியாபாரம் செய்தான். தமிழனோடு யூதன் பல பேர் வந்து வர்த்தகம் செய்தான். அதான் பெருமை. இதை அவன் மறைக்கலாம், நாம மறைக்க விட்டுறக்கூடாது, மறைக்க கூடாது. அதை கவனத்துல வச்சுக்கணும். இப்படி ஒவ்வொன்னா விட்டு தான் ஏமாந்து போனோம்.